அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி என் நிலத்தை எடுத்த அயோக்கியப்ப எனக்கு வா வீட கட்டி வாடகைக்கு விட்டு விட்டு வாடகைக்கு வந்த பயலுக வாடகைக்கு வந்த பயலுக்கு எங்களுக்கு வாடகைக்கு விட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கான் அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன் வரலாற்றிலே இப்போதான் நீ முதல் முறையா ஒரு எதிரியை பாக்குறீங்க போயிடும் மட்டும் நினைக்காதீங்க இந்த நிலத்தை எப்பாடு பட்டாவது நிற்போம் இதற்காக அரும்பாடுபட்டு நாங்கள் அதிகாரத்தை பிடிப்போம் சும்மா என்ன இந்த சாதி சின்ன நினைக்காத ஒவ்வொருவனும் பெரும்படை தளபதிகள் போர்படை தளபதிகள் அவர்கள் என்னோடு நிற்கவில்லை என் உடன் பிறந்தார்கள் என்னோடு நிற்கவில்லை என் அப்பன் மணிவரசன் என்னோடு நிற்கவில்லை நாங்கள் கொண்டிருக்கிற உயர்ந்த லட்சியத்தோடு நிற்கிறார்கள் நோக்கத்தோடு நிற்கிறார்கள் எங்கள் இலக்குக்காக இணைந்தவர்கள் இனமாக இணைந்தவர்கள் இனத்தின் மானத்திற்காக இணைந்தவர்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கேட்டாலே இந்த ஒன்னு சொல்றேன் கூட்டத்திற்கு காசு கொடுத்தால் தான் கூட்டம் வரும் இந்த கட்சியின் தலைவர்களுக்கு எந்த தலைவனையும் பார்க்க மக்கள் தானாக வீதிக்கு வருவதில்லை யாவனையும் பார்க்க வராது உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சீமானை பார்க்க வருவார்கள் காரணம் என்ன காரணம் அவன் தலைவன் என்று இல்லை அவன் தன் மகன் தன் உடன் பிறந்தவன் தன் சித்தப்பன் தன் பெரியப்பன் தன் மாமன் தன் பேரன் என்று பார்க்க வருவார்கள் அவன் எனக்கானவன் எனக்கான குரலாக அவன் பேசுவான் நான் எண்ணுவதை நான் பேச நினைப்பதை அவன் அஞ்சாமல் பேசுவான் அடக்குமுறை ஒழுக்குமுறைக்கு பயப்படாமல் பேசுவான் எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் எங்களுக்கு போதித்தது போல உண்மையை பேசு உறக்க பேசு உறுதியாக பேசு இறுதி வரை பேசி நீயே உண்மையான வீரன் என்று சொன்னதை போல உறக்க பேசுகிறோம் உண்மையை பேசுகிறோம் அதனால என்னை பார்க்க வருமா மற்ற கட்சி தலைவர்கள் மாநாடு போடுவார்கள் பார்ப்பாய் காணொலியிலே எல்லோரும் கொண்டிருப்பார்கள் ஒன்பது மணியானவன் தலைவர் பேச ஆரம்பிக்கும் போது கூட்டம் கலைந்து போய்விடும் நாற்காலியை பேத்து பேசிக் கொண்டிருப்பார்கள் ஆனால் உங்கள் மகன் பேச ஆரம்பிக்கும் போது எங்கு நிற்பானோ தெரியாது என் குரல் என் அன்பு சொந்தங்களை என்று காற்றில் தெரியாது நான் பேச்சை முடித்து நன்றி வணக்கம் சொல்லுகிறவரை ஆசையாமல் நிற்பான் காரணம் ரத்த உறவு இன உறவு லட்சிய உறவு குடும்ப உறவையும் தாண்டி ஏற்றுக்கொண்ட கொள்கை உறவு நிற்பார் தமிழ் பேரினத்தின் வரலாறு தமிழர்கள் ஒன்று திரண்டார்கள் நின்றார்கள் வென்றார்கள் என்ற பதிவு தான் அந்த திமிரில் அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் தான் பஞ்சமர் நில மீட்பு பயந்தமிழர் உரிமை மீட்பு ஆதி தமிழர் விடுதலை இல்லாது நீதி தமிழர் விடுதலை வெல்லாது பெங்களுக்கு எவ்வளவோ பரவாயில்ல அம்மையார் ஜெயலலிதா ஆதி தமிழ் மகன் எங்கவாரு அண்ணன் ஆ ராஜாவை வந்து பொது தொகுதி பெரம்பலூர்ல நிக்கிறாரு தனி தொகுதியா இருக்கும் போது வெல்றாரு அப்ப அந்த தொகுதியில பறையர் மட்டும் ஓட்டு போட்டு தான் வென்றாரா இல்ல எல்லாரும் போட்டிருக்கான் இப்ப பொது தொகுதி ஆயிடுச்சு நின்னா எல்லாரும் போடுவான் வெல்வாரு ஆனால் கட்சியின் தலைவரை தூக்கி நீலகிரிக்கு மாத்தது ஏன் தாழ்த்தப்பட்டவனா பார்க்குது நாம நம்ம அண்ணனை தமிழ் மகனா பாக்குறான் அதே காலத்தில் அன்றைக்கு ஆண்டு கொண்டு அருகிலே இருக்கிற திருச்சியிலே அவரை பொது தொகுதியில் நிறுத்தி வெல்ல விட்டால் சமூக நீதிக்கானவர் தாழ்த்தப்பட்டவன் வீழ்த்தப்பட்டவன் என்று சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அருந்ததி மகன் ஒருவரை ஐயா தனபால் அவர்களை இரண்டு முறை சபையின் நாயகராக்கி உட்கார வைத்து ஐயா தனவாளவர்கள் வரும்போது நாட்டின் முதலமைச்சர் உட்பட எல்லோரும் எழுந்து நிற்கிற உயரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்த அந்த பெருமகள் ஒரே வார்த்தை எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்து கத்துறாங்க ஒரே வார்த்தை முடிக்கணும் ஸ்டாலின் தவறாரு இப்படி எல்லார போறாரு இதுதான் இதுதான் மக்களோட முடிவு இப்ப மக்களோட முடிவு முடிக்கணும் நீ என்ன வேணாலும் போடு என்ன குத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடு ஒண்ணு இப்போ அவர் உட்கார்ந்து இடம் யார் கொடுத்தது தெரியுமில்ல உன்னால் நம்ப முடியுதா நாம கொடுத்ததான் நீ நம்ப மாட்டா அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலாக ஐயா எடப்பாடி பழனிசாமி பின்னடைஞ்சு ஐயா ஸ்டாலின் முன்னூறு நானூறு ஐநூறு ஓட்டுகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக காரணம் நாம் தமிழர் கட்சி இவர் ஐநூறு ஓட்டில் தோற்கிறார் நாம் பதினைந்தாயிரம் வாக்கை வைத்திருக்கிறோம் இவர் தமிழ் தோற்கிறார் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வைத்திருக்கிறோம் கொஞ்சம் முயன்றிருந்த முந்நூறு நானூறை எடுத்திருந்தோம்னா ஐயா காலியா இருப்பார் இவர் வந்திருப்பார் இந்த தேர்தலில் என்ன நடக்கும்னு நீ பொறுத்து இருந்து பாருங்க அப்பவும் சொன்னேன் இப்பவும் சொல்றேன் சிவதாண்டவத்தை நீ பார்த்திருப்ப சிவந்தாண்டவத்தை நீ பார்த்திருக்க மாட்ட இன்னொரு ஆறு மாசம் பொரு அதனால இந்த இதில் என்ன கொடுமென்பார் நம்ம ஐயா அருங்கோ விநாயகம் அவர்கள் இந்த பஞ்சமர் நில தொடக்கத்திலிருந்து இன்று வரை என்ன நடக்குங்கிற வரலாற்றை ஒரு பல்கலை கழகம் போல தன் நினைவில வைத்திருக்கிற பெருந்தகை அவர் பல முறை சட்ட பாதுகாப்பை தேடி போய் இந்த வழக்கை தொடுத்து பஞ்சமர் நிலை மீட்புக்கு நம்முடைய அப்பா மணியரசன் அவர்கள் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலே ஒரு பஞ்சமி நில மீட்புக்கு ஒரு குழுவை போட்டு ஆறு மாசத்தில் இதற்கான விடிவை காண வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு இருக்கு இந்த உத்தரவு இந்த ஆணை இதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்ட உத்தரவு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சில் போட்டது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு இன்னும் அறிக்கை குழு விசாரிச்சு அறிக்கை சரி எனக்கேயா என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு இவர்கள் எடுக்க மாட்டார்கள் பஞ்சமின் இளத்தை இவர்கள் மீட்க மாட்டார்கள் பிறகு எதற்கு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் சீமான் இவர்கள் எடுக்க மாட்டார்கள் நாம் எடுக்க வேண்டும் அதற்காக உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும்